அம்மம்மா அழகம்மா அடி நெஞ்சில் யாரம்மா. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் வந்து அங்கே ப்ளே பண்ணி என்ஜாய் பண்ணி வைப் பண்ணிட்டுருக்காங்க. நம்மளும் வைப் பண்ணுவோங்க. அடி நெஞ்சில் யாரம்மா அப்படின்ட்டு காவேரியை நானும் கேட்குறேன். ஏன்னா விஜய் இல்லாமல் அங்கே போனாலும் விஜயோட நினைவுகளோடு தான் காவேரி அங்கே இருப்பாங்க. எஸ், ராகினியும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நான் ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி யார் யார் வந்திருக்காங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நம்மளுடைய காவேரியோட வீட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காங்க இல்லையா? ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எடுத்த எடுப்புலேயே ஷூட்டிங் வந்து ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் தான் நடக்குது. அங்கே போனோம் எல்லாருமே சேர்ந்து தான் நடந்துக்கு. ஆனால் அவங்க சின்னம்மா சிலகலம்மா நில்லு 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 அந்த சாங் பாட்டி ஒரு வைப் பண்ணிகிட்ருக்காங்க. குமரனும் பேக் டு கொடைக்கானல் அப்படிங்கனால செம்ம வைப்பில் இருக்காங்க எல்லாருமே. அவங்களோட வைப் தெரியுது. ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ டல்லாக இருக்காங்க விஜய் அங்கே இல்லை அப்படின்ட்டு. பட் இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்குங்க, எந்த விஷயம் கிடைக்கலையோ ஓகே அப்படின்ட்டு இருக்கிற விஷயத்த சந்தோஷப்பட்டுக்குங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஹோம் ஸ்டே மகாநதி இதை பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தோஷம் ஏற்படுது. இந்த சீரியல் ஆரம்ப நாட்கள்லேருந்து பார்க்குறவங்களுக்கு செம்ம கனெக்டடாக அந்த ஃபீல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. ராகினி, பசு எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தும்னு இருக்குது. ஆனால் குமரன் சொல்லிட்டார், நான் சம்பவம் பண்ணுறேன், ஃபைட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஏதோ நம்ம பசுவும் கம்முன்னு இருக்காமல் ஏதோ அங்கே போய் வம்பு பண்ணு வராட்டிருக்கு. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் டிஆர்பி வந்தோடனே போடுறேன்.